இப்ப பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு ஐயா OPS சேர்க்க மாட்டேன்னு சொல்றீங்க. OPS மேல நீங்க வச்ச மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன? அதிமுகவை கொண்டு போய் ஒரு பிஜேபி கிட்ட அடமானம் வைக்க முயற்சி பண்றாரு, அதனால அவரை நாங்க சேர்த்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்ப நீங்க இந்த இயக்கத்தை கொண்டு போய் பிஜேபி கிட்ட தான் அடமானம் வச்சிருக்கீங்க. நீங்க என்ன சொல்றீங்க? உங்களை தான் அவங்க சொல்றாங்க, முதலமைச்சர் வேட்பாளரை நாங்க தேர்வு செய்வோம்னு சொல்றாங்க. அதை பத்தி உங்களுக்கு கருத்தும் இல்லை, ஒரு எதிர்த்து பேசக்கூடிய தெம்பும் இல்லை, திராணியும் இல்லை. ஆனா தொடர்ச்சியா ஐயா OPS மேல பழி சுமத்தப்பட்டு ஒரு காரணம், ஒரு ஸ்ட்ராங்கான சாலிடான ரீசன் என்னன்னு கேட்டா OPS ஏன் கட்சியை விட்டு நீக்கணும்னு கேட்டா இப்போ வரைக்கும் அவங்கள்ட்ட பதில் இல்லை. அதை விட்டுட்டு கட்சியில் இருக்கக்கூடிய கீழ்மட்ட நிர்வாகிகளை விட்டு OPS தாக்க வைக்கிறது, ரொம்ப ஆபாசமான முறையில் கொச்சையான முறையில் பேச வைக்கிறது, ஓட்ட வண்டி OPS அப்படின்னு இவங்க கட்சியில பேசக்கூடிய பேச்சாளர்கள் எல்லாருமே பேசுறாங்க. இந்த ஓட்ட வண்டி OPS வச்சு தான் நீங்க இது வரைக்கும் கட்சியை நடத்திட்டு இருந்தீங்க. ஏன் 4 வருஷம் ஆட்சியை காப்பாற்றுறதுக்காக ஐயா OPS காலில் விழுந்து கெஞ்சிட்டு இருந்தீங்களே, அப்போ உங்களுக்கு தெரியலையே அவர் ஓட்ட வண்டின்னு? அம்மையார் ஜெயலலிதா ஒருத்தரை தேர்வு செஞ்சு எனக்கு பின்னாடி இவர் தானே கை காமிச்சிட்டு போனாங்க, இவர் தான் முதலமைச்சர் 3 முறை ஒரு அசாதாரண சூழ்நிலை வந்த பொழுதும் கூட அம்மையார் ஜெயலலிதா அவர்கிட்ட தான் பதவியை கொடுத்தாங்க.